இங்கே தேர்தல் அரசியல் திருடர் பாதை தேர்தல் பாதை ஓட்டு பொறுக்கிகள் அதிலலாம் எனக்கு உடன்பாடு இல்லை மக்களாட்சி ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் கடைசி வலிமை அரசியல் அதிகார வலிமை தான் அதனால் அம்பேத்கர் வந்து உங்களுக்கு தெரியும் உலகத்தில் அவரை போல அறிவாசான் எவனும் இல்லை அவரை போல கல்வியாளர் அவரே சொல்லிட்டாரு எல்லா துன்பப் போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமேன்னு அதிகாரம் மிக வலிமையானதுன்ட்டாரு அதை நாங்கள் முழுக்க ஏற்றுக்கிட்டோம் ஆனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட அதிகாரம் மிக கொடுமையானதாக இருக்குது அதை மாற்றணும்னு போராடுறோம் அவ்வளோதான் அதெல்லாம் அமையாது நீங்கள் ஓட்டை பிரிக்கிறாருன்னா நீங்கள் என்ன ஏன் கூற விடு இல்லையா உங்கள் வீடு கூறையை பிரிக்குறேன்னு சொல்ல மாட்டேங்கல இதெல்லாம் பைத்தியக்காரன் அவர் ஓட்டை இவர் பிரிப்பார் இவர் ஓட்டை அவர் பிரிப்பார் நீ அவ்வளோ பழகின மாதிரிக்கிய உன் ஓட்டை நான் பிரிக்கிறேன்னா நீங்கள் பலகின மாதிரி இருக்கீங்களா அவ்வளோ வலுவிழந்துருக்கீங்களா அப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது ஒரு நோக்கம் இருக்குது நீங்கள் திரும்ப திரும்ப சொல்றீங்க ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாரும் சொல்றீங்க யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் மதுக்கடையை மூடணுங்கிறீங்க யாரோட சேர்ந்து மூடலாம் மது ஆலைகள் வச்சிருக்க உரிமையாளர்களோட சேர்ந்து மதுவை முடிவில இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டே திருப்பி திருப்பி பேசிட்டு கூடாது என்னையும் சேர்த்துக்கொண்டு இந்த சாக்கடைகளை தழுறதுல நீங்கள் எல்லாரும் பேரார்வங்க கொண்டு இருக்கிறீங்க நான் நான் அது எங்க விருப்பம் நான் வந்து தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாராக இல்லை இலக்கத்தயார என்னுடைய பயணம் என் கால்களை நம்பிதான் எங்களின் பயணம் எங்கள் கால்களை நம்பிதான் அடுத்தவருடைய கால்களையே தோள்களை நம்பி எங்கள் லட்சிய பயணம் இல்லை ஏன்னா அடுத்தவர் கால்களை நம்பி நான் பயணித்தால் அது அவர் நினைக்கிற இடத்துக்கு போகும் வழியே என் கனவை சுமந்து போகாது அதனால அதை விட்டுருங்க வேறு எதாவது கேளுங்க